ஜாதகத்தின் மூலியமாக எப்படி கர்மாக்கள் வேலை செய்கிறது என்பதை பற்றி சில விஷயங்களை இங்கு குறிப்பிடுகிறேன். ஜாதகத்தில் கட்டங்கள் 12, கிரகங்கள் 9, நட்சத்திரங்கள் 27. 28வதாக ஒரு நட்சத்திரம் உண்டு, அது அபிஜித் நட்சத்திரம். 108 பாதங்கள். இப்படி இருப்பதுதான் நமதுடைய ஜாதகத்தின் கட்டங்கள். இதை வைத்துத்தான் நம்முடைய கர்மாக்கள் இதன் மூலியமாக எப்படி செயல்படுகிறது என்பதை இங்கு பதிவிடுகிறேன். உதாரணமாக ஒருவருக்கு 6 கூடியவன் திசை, 8 கூடியவன் திசை, 12 கூடிய திசை, இப்படி 6, 8, 12 3 விஷயங்கள். அந்த மூன்றும் தசாபுத்தி காலங்களில் நம்மை எப்படி ஆட்டி வைக்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். ஒருவருக்கு 6 கூடையவன் தசையோ புத்தியோ நடக்கிறது என்றால், உதாரணமாக ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கொள்வோம். மேச லக்னமாக வைத்துக்கொள்வோம். அவருக்கு 6ஆம் இடம் என்பது கன்னி வீடாக வரும். அது புதன். லக்னத்திலிருந்து எண்ணிக்கொண்டு வந்தால் 6ஆம் இடம் கன்னி, அதனுடைய அதிபதி புதன். இவருக்கு 6 கூடியவனாக வரக்கூடிய புதன் எப்படி வேலை செய்வார்? அந்த புதன் ஒருவரை தாக்கக்கூடிய சூழ்நிலை வருகின்ற பொழுது அது கர்மாவிடம் சென்று அனுமதியை கேட்கும். நான் இவருக்கு கடன் சுமைகள், நோய் சுமைகள், பல பிரச்சனைகளை கொடுக்க வந்துள்ளேன். இவருக்கு நான் எப்படி கொடுக்க வேண்டும் என்பதை கர்மாவிடம் இந்த 6 கூடியவன் கேட்பார். அந்த கர்மா அவரிடம், நீ இவருக்கு இதைதான் தர வேண்டும், இந்த அளவுக்குத்தான் கொடுக்க வேண்டும் என்பது கர்மா முடிவு செய்யும். அந்த கர்மா எப்படி முடிவு செய்கிறது? ஒரு மனிதர் நல்ல ஒழுக்கத்துடன், நல்ல மனதுடன், நல்ல எண்ணத்துடன், நல்ல தியானத்தில் மெடிடேஷன் செய்யக்கூடியவராக இருந்தால் அந்த கர்மா எப்படி இவருக்கு இந்த 6 கூடியவன் திசாபந்தி வந்துள்ளார், எப்படி இவருக்கு தண்டனை கொடுப்பது என்பதை யோசிப்பார். அந்த மனிதர் நல்ல நிலைமையில் இருந்தால் அவர் உடலை பேணி காத்திருப்பார். எந்த தீய பழக்க வழக்கத்திற்கும் ஆளாகி இருக்க மாட்டார். அடுத்தது, எந்த கடனும் ஏற்பட்டு விட்டால் அதை கட்ட முடியாது என்கின்ற உணர்வும் அவருக்குள் இருக்கும்.
வம்பு வழக்கு எதையும் எதிர்கொள்ளாமல் இருப்பவர், உழைப்பை மட்டுமே நம்பி இருப்பவர். இப்படி அவர் நல்ல நெறிமுறைகள் இருக்கின்றவர். எப்படி இவருக்கு அந்த கர்மா வேலை செய்யும்? அந்த கர்மா சற்று சிந்திக்கும். இந்த புதனுக்கு வேலை கொடுக்க வேண்டும், அவரை எப்படி கொடுக்க வேண்டும் என்பதை அந்த கர்மா, அவர் முதலில் அந்த கர்மா என்ன செய்யும்? இவர் நோயாளியாக ஆக்கப்பட வேண்டும் என்பதை அது இவருக்கு அதை தரலாமா என்று அந்த கர்மா முடிவு செய்யும். அவர் சென்ற தசாபுத்தி காலங்களில் சிறிது தீய பழக்க வழக்கங்களில், தீய உணவு பழக்க வழக்கங்களில் இருந்தால் சரி, இவருக்கு இந்த உடல்நிலை பாதிக்கலாம் என்பார். சரி, அவரும் அந்த தீய பழக்க வழக்கங்கள் இல்லை என்றால் அதை அவருக்கு கொடுக்க இயலாது. அடுத்தது இவருக்கு வம்பு வழக்கை கொடுக்கலாமா என்று சிந்திப்பார். எந்த வம்பு வழக்குக்கும் செல்லாதவர், அதையும் இவருக்கு தர முடியாது. அடுத்தது இவருக்கு உழைப்பு ஸ்தானத்தில் சிறிது பிரச்சனை கொடுக்கலாமா என்று சிந்திப்பார். ஆனால் எந்த உழைப்பு கொடுத்தாலும் கடுமையாக உழைக்கக்கூடியவர், அதையும் இவருக்கு கொடுக்க இயலாது. இப்படி இவருக்கு எந்த வகையில் கொடுக்கலாம் என்று அந்த கர்மா யோசனை செய்து இவர் 4 பேருக்கு நன்மை செய்திருப்பார். அதாவது உதவிகள் புரிந்திருப்பார். அண்ணன் தம்பிகள், நண்பர்கள், சமுதாயத்திற்கு உதவிகள் செய்திருப்பார். சரி, இவருக்கு இதன் மூலியமாக ஒரு பிரச்சனை கொடுக்கலாம், மற்ற விஷயத்தில் கொடுக்க இயலவில்லை. ஏனென்றால் அவர் உடலை பேணி காத்துள்ளார், கடன் படுவதற்கும் வாய்ப்பு இல்லை. இப்படி இவர் இருக்கின்ற பொழுது வம்பு வழக்கிலாவது ஏதாவது பிரச்சனை கொடுத்து விடலாம் என்று அந்த கர்மா அந்த கிரகத்திடம், 6 கூடியவனுடைய கிரகத்திடம் சென்று அது கூறும். சரி என்று அவர் அவ்வழியில் அதன் வேலையை செய்ய வருவார். வீட்டில் அமைதியாக இருப்பார். ஏதாவது ஒரு பிரச்சனை, சொந்த பந்தங்கள், நண்பர்கள், இப்படி ஏதாவது ஒரு வட்டாரத்திலிருந்து அவரை தேடி, நீ செய்வது சரியில்லை, நீ கொடுத்த பணத்தை நான் கொடுக்க மாட்டேன், ஏதாவது ஒரு வகையில் அவர் மனதை பாதிக்கும் அளவிற்கு இந்த 6 கூடியவன் வேலை செய்ய ஆரம்பித்ததும் இந்த கர்மா அதன் வழியாக செயல்படும். அதனால் அவர் அந்த எண்ணத்தில் நல்ல நெறிமுறைகளில் இருந்தால் சரி, பேசுவதை பேசிட்டு செல்லட்டும், அன்று கொடுக்கும் பொழுது புகழ்ந்தார்கள், இன்று இகழ்கிறார்கள், அதனால் பிரச்சனை ஒன்றும் இல்லை என்று அவர் சிந்தித்தால் அந்த பிரச்சனையும் அவர் சால்வ் கொள்வார். ஆனால் உடன் இருப்பவர்கள், நீ செய்தாயே நன்மை, ஆனால் உனக்கு அவர் இப்படி பேசுகிறாரே, இப்படி சொல்கிறாரே என்று உடன் இருப்பவர்கள் அவர் மனதை கொஞ்சம் கலக்கமடைய செய்து இந்த கர்மா அதன் வழியாக சென்று வேலை செய்ய ஆரம்பித்துவிடும். அதற்காகத்தான் இந்த கர்மாக்கள் ஒவ்வொன்றும் எந்தெந்த தசாபுத்தி காலங்களில் எதை கொடுக்க வேண்டும் என்பதை இந்த கிரகங்கள் தீர்மானித்து அந்த கர்மாவுடன் அனுமதியை பெற்று நமக்கு அது செயல்படுகிறது. எட்டுக்குடையவன் அவமானத்தை கொடுக்கக்கூடியவர். அதாவது லக்னத்திலிருந்து எண்ணிக்கொண்டு வந்தால் 8ஆம் இடம் என்பது அதனுடைய அதிபதியாக வரக்கூடியவர் செவ்வாய். அவர் இவருக்கு அவமானங்கள் தர வேண்டும், இவருக்கு கோர்ட்டு கேசு என்று அலைய வைக்க வேண்டும், இல்லை விபத்தை கொடுக்க வேண்டும், கண்டத்தை கொடுக்க வேண்டும் என்பதுதான் எட்டுக்கூடியவனுடைய விஷயம்.
இவர் நல்ல நிலைமையில் இருந்தால் சிறிதளவு பாதிக்கும். இவர் மற்றவர்களை அவமானப்படுத்தி கேவலப்படுத்தி தன்னை விட அவன் தாழ்ந்தவன் என்று நினைத்து அவனை அவமானப்படுத்துவது. மற்றவன் கண்டத்தில் இருந்தாலும் அவன் என்ன, அவன் இறக்கட்டும், இறப்பதை தவிர வேறு வழியில்லை, செத்தால் சாவட்டும் என்று கூறுவது. மற்றவர்களை பற்றி கஷ்டத்தில் இருந்தாலும் அவன் செஞ்ச பாவத்துக்கு அவன் அனுபவிக்கிறான் என்று கூறுவது. இப்படியெல்லாம் நாம் நடந்து கொண்டிருந்தால் நமக்கு எட்டுக்குடியவன் வரும்பொழுது இதை அந்த கர்மாவின் வழியாக மிக மிக எளிமையாக செய்துவிட்டு சென்று விடுவார். நாம் யாருக்காவது இரக்கம் காட்டி, பாவம் அவர்கள் இப்படி இருக்கிறார்கள், நம்மால் முடிந்ததை ஏதாவது செய்யலாமா, இல்லை அமைதியாக இருந்துவிட்டால் எந்த ஒரு நமக்கு தீங்கும் விளைவிக்காது. ஆனால் இன்றிருப்பவர்கள் அப்படி இருக்கிறார்களா? பக்கத்து வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் நம் வீட்டில்தான் அவர்களை பற்றி அவர் அப்படி செய்தார், அவனுக்கு அப்படித்தான் வர வேண்டும், இப்படித்தான் வர வேண்டும் என்று கூறிக்கொண்டு இருக்கிறோம். அதன் நாம் தவிர்க்கப்பட வேண்டும். ஏனென்றால் அவர்கள் வீட்டில் நடப்பது நாளை நம் வீட்டிலும் நடக்கலாம் என்று சிந்தித்தால் அவர் அந்த வார்த்தைகளை அவர் உதிர்க்க மாட்டார். ஏனென்றால் அந்த வார்த்தைகளை நம் வீட்டிற்குள் நாம் என்றுமே உதிர்க்கக்கூடாது என்பதை நாம் புரிந்து நடக்க வேண்டும். இப்படித்தான் இந்த கர்மாக்கள் வேலை செய்கிறது. நாம் எதை செய்கிறோமோ அது பின்னாளில் நமக்கே வந்துவிடும். நம்மளுடைய காலங்கள் தசாபுத்திகள் வரும்பொழுது 6 கூடியவன் 8 கூடியவன் வருகின்ற பொழுது கண்டிப்பாக அதனுடைய வேலைகளை அவர் செய்து விடுவார்.